ஐயோ கடவுளே, சந்தோஷத்துல கையை ஓடல காலு ஓடல, முழுசா 200 பவுன். ஐயோ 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 ஐயோ, 200 பவுன் நகையோட இந்த வீட்டுக்கு ஒருத்தி வர போறா. ஐயோ ஐயோ ஐயோ, கையை ஓடல காலு ஓடல, இந்த சந்தோஷத்துல ஒரு குத்தாட்ட போடணும் போல இருக்கே. டமுக்கு டமுக்கு.
என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? பரவாயில்ல, குரங்கு நல்லத்தே ஆட்டம் போட்டுட்டு கிடக்கு. இந்த ஆட்டத்தை ரோடுல போய் போட்டா கூட 4 பேரும் 4 காசாவது கொடுப்பாங்க.
ஆச்சா போயா லூசு. யோ யார பாத்தியா குரங்குன்னு சொன்னேன்?
உன்னையத்தா உன்னையத்தா உன்னைய பார்த்து தான் சொன்னேன்.
என்னது நான் குரங்கா? நான் குரங்காயா?
ஆறா குரங்குக்கு கோவலம் வருதே.
யோ நீதாயா குரங்கு? நீ குரங்கு, உங்க அப்பா குரங்கு, உங்க அம்மா குரங்கு, அப்புறம் உங்க தாத்தா குரங்கு, உங்க பாட்டி குரங்கு.
என் பொண்டாட்டியும் குரங்கு.
ஆமா உன் பொண்டாட்டியும் குரங்கு. யோ என்னையா ஏன் வாயாலே ஏன் குரங்குன்னு சொல்ல வைக்கிறியா?
உண்மை ஏதாவது சொன்னேன்.
இந்த பாரியா வாயை மூடிட்டு இரும், இல்லாட்டி அவ்வளோதையும் பாத்துக்கொள்ளுங்க.
இப்ப எதுக்கு நீ லூஸ் மாதிரி ஆடிட்டு கிடக்க நடு வீட்டுல வந்து? நீ எப்ப என்ன செய்யறன்னு ஒண்ணுமே தெரிஞ்சு தொலைய மாட்டேங்குது. உன் இஷ்டத்துக்கு ஆடுற, உன் இஷ்டத்துக்கு முறைக்கிற, உன் இஷ்டத்துக்கு ஓடுற. உன்னையெல்லாம் குரங்குன்னு சொல்லாம வேற என்ன சொல்றது? குரங்கு கையில பூமாலை கொடுத்தா அது பிச்சு பியான்னு பாத்துரும் பாத்தியா? அதே மாதிரி உன் கதையும். நீ எந்த நேரத்துல என்ன செய்யணும்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது.
உனக்கு புரிய வேண்டாம், எதுவும் தெரிய வேணாம். சத போயா. நான் இந்த வீட்டுக்கு வர போற மருமகளோ அவ போட்டுட்டு வர போற நகையை பத்தி நினைச்சு சந்தோஷப்பட்டு இருக்கேன். என் மருமவ 200 பவுன் தங்க நகையோட இந்த வீட்டு உள்ள வந்து தங்க போறா. தங்கத்தையும் வைரத்தையும் கொண்டு வர போற மகாலட்சுமி அவ. எப்படா என் மவனுக்கு கல்யாணம் முடிஞ்சு என் மருமக தங்கத்தோட இந்த வீட்டுக்கு வர போறாளோன்னு என் மனசு தவியா தவிக்குது. என் வாழ்க்கையிலே மொதல் தனியா வைரத்தை கையில வாங்கி பார்த்து தருணம் இன்னைக்குதான். அது மட்டும் இல்லைங்க, சம்மந்தி வீட்டுக்காரங்க மாப்பிளைக்கு சீர் செய்வாங்க, அவங்க மவளுக்கு சீர் செய்வாங்க. ஆனா சம்மந்திக்கு சீர் செய்த பாத்திருக்கீங்களா சொல்லுங்க பாப்போம். அதுவோ உங்களுக்காண்டி அவங்க 2 பவுன்ல தங்க மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க.
தங்கமும் வேணாம், பித்தளை வேணாம். இந்த பாரு, யார் எது கொடுத்தாலும் எனக்கு எதுவும் வேண்டாம், நான் போடவும் மாட்டேன்.
நீங்க போன கட்டி போக, போட்ட உடனே கையில இருந்து கழட்டி என் கையில கொடுத்துருங்க. நான் 10 ரூபாய் பொட்டிக்குள்ள போட்டு பூட்டி வச்சுக்கிறேன். தங்க விற்கிற விலைக்கு நம்மளால தங்கம் வாங்க முடியுமா? அதுவும் உங்களுக்கு 2 பவுன்ல தங்க மோதிரம் வாங்கி வச்சிருக்காங்க. ஐயோ எல்லா நகையும் நான் கண்ணால பாத்துக்கேன், எவ்வளவு அழகா இருக்கு தெரியுமா? இது நாள் வரைக்கும் கடையிலேயே பார்த்த நகை பூரா இனி இந்த வீட்டுல கிடக்க போகுது. அதுவும் என் மருமக கொண்டு வர போறா. அவளும் போட்டுக்கலாம், நானும் போட்டுக்கலாம், மாத்தி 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 நாங்க தங்கத்தை மாத்தி மாத்தி போட்டுக்கலாம்.
அடியே, அவங்க அவங்க நிறைய அவங்க அவங்க தான் வச்சுப்பாங்க, அடுத்தவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க. நீ எடுத்து போட்டுக்கிட்டு மாட்டிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு கிடக்கலான்னு கனவு கண்டுட்டு கிடக்காத. அதெல்லாம் ஒரு நாளும் நடக்காது.
அதெல்லாம் நடக்கும். என் மருமக மனசு பூ மாதிரி.
எப்படி சின்ன பொண்ணு மாதிரியா?
ஐயோ இந்த நல்ல நேரத்துல சின்ராச வாழ்க்கையை கெடுத்தவளை பத்தி எதுக்கு பேசிட்டு கிடக்கீங்க?
இந்தாடி, உன்னைய கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நீ நினைச்சிட்டு இருக்க. என் அடியை பத்தி உனக்கு தெரியும்ல, ஒவ்வொன்றும் இடி மாதிரி விழும். இந்த பாரு, ஏதோ உன் மவன் உனக்காண்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நீ சொல்றதுக்குலாம் தலையாடிட்டு கிடக்கான். அதனாலதான் நானும் அமைதியா இருக்கேன். அவன் மட்டும் என் பக்கம் வந்து நின்னானோ அவளை உன்னை கண்டதுமே வெட்டி போட்டுருவேன்.
நீங்க வெட்டி போட்டாலும் நான் மறுபடியும் ஒட்டிக்கிட்டு வந்துருவேன் பாத்துக்கங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல? என்னை கொலை பண்றதுக்கு சாக்கு முட்டையில கட்டி ஆத்தங்கரையில வீச்சு எறிஞ்ச ஆளு தானே நீங்க. அப்ப கூட நான் உசுரோட எந்திரிச்சு வந்திருக்கேன். இதுல இருந்து உங்களுக்கு தெரிய வேணாமா? எனக்கு ஆயுசு கெட்டி. நீங்க என்ன பண்ணாலும் நான் அதுல இருந்து தப்பிச்சு வந்துருவேன் பாத்துக்கங்க. இன்னும் ரெண்டே நாள் தான் கிடக்கு. என் மவனுக்கு நல்லபடியா கல்யாணம் முடியாதான் போது நான் பார்த்த பொண்ணு மருமகளை இந்த வீட்டுல காலடி எடுத்து வைக்கத்தான் போறான். உங்க மருமக சின்ன பொண்ணு எங்க போனானே தெரியல, பேச்சு மூச்சே இல்லாம கிடக்கா. அவளுக்கே அவளை பத்தி தெரிஞ்சு போச்சு. நாமளால இனி மட்டும் எதுவும் பண்ண முடியாது, நாம ஒண்ணுத்துக்கு உதவாதவங்க. அதனால சின்ராசு வாழ்க்கையில இருந்து ஒதுங்கி போயிடுவோன்ட்டு அதனால அவளை வாயை பொத்திக்கிட்டு பேசாம ஒதுங்கி நிக்கா. இங்க வரவும் மாட்டா. <laughs> இனிமேட்டு நீங்க பேசுறது எதுவுமே நடக்காது, ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணா, கல்யாணத்தை பத்தி அக்கம் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்டலாம் சொல்லி அவங்கள கல்யாணத்துக்கு அழைக்கணும்னு சொன்னியேடி. ஆமா ஆமா ஆமா, நமக்கு ஆயிரத்தெட்டு வேலை கிடக்கு, இங்க நின்னுக்கிட்டு என்ன வெட்டியா பேசிக்கிட்டு வா, நாம போய் அந்த வேலையை பார்ப்போம்.
அவங்க அப்பங்காரு என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல, இதுல அக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு போய் சொல்றாளா இவன். எல்லாத்துக்காரும் இந்த சின்ராசு அவன் மனசுல என்னதான் நினைச்சிட்டு இருக்கா. இதோ வரேன். சின்ராசு, அடே சின்ராசு,
சின்ன பொண்ணு, என்னைய விட்டுட்டு நீ சிங்கிளாவே இருந்துருவியா? காலம் முழுவதும் இது உன் சின்ராசு உனக்கு ஞாபகமே வராதா? அப்போ நீ வாழ்க்கை முழுவதும் சிங்கிளாவே இருந்துருவியா? எப்பவுமே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து மிங்கிளா இருந்தாத்தே நம்ம வாழ்க்கை நல்லா மங்களா இருக்கும்னு சொல்லுவேன். ஆனா இப்போ நீ சிங்கிளா நான் சிங்கிளா கிடக்குமே.
சின்ராசு, அடே சின்ராசு, அடே சின்ராசு.
அப்பா சொல்லுங்கப்பா.
அடே சின்ராசு, உன் மனசுல நீ என்னடா நினைச்சிட்டு இருக்க? உங்க ஆத்தக்காரி அங்க என்னென்னமோ பண்ணிட்டு கிடக்கா. இன்னும் 2 நாள்ல உனக்கு கல்யாணம்னு ஊரெல்லாம் சொல்லிட்டு கிடக்கா. நீ என்னடா எதையும் பத்தி கண்டுக்காம அமைதியா இருக்க?
ஓ அப்படியா?
என்ன நொப்படியா?
அப்பா, அம்மா அவங்க மனசுக்கு என்ன செய்யணும்னு தோணுதோ அது செஞ்சுட்டு போட்டு விட்டுருக்க. நீங்க எதை பத்தி கேட்டுக்காதீங்க.
போத வாயை மூடுடா. காது கேட்காம எதையும் கண்டுக்காம இருக்கிறதுக்கு நான் ஒன்னும் ஜனம் கிடையாது. உனக்கு இன்னும் 2 நாள்ல கல்யாணம்னு சொல்றேன், அதுவே உனக்கு தெரியல. உங்க அம்மா பார்த்து வச்சிருக்க பொண்ணு எப்படி இருப்பானோ அதுவும் உனக்கு தெரியல. அவங்க யாரு என்ன ஏது எந்த ஒரு குணமும் தெரியல. அந்த பொண்ணை கூட இன்னும் நீ பாக்கல. ஆனா எல்லாத்துக்கும் மேல எப்படிடா உங்க அம்மா சொல்றதுக்குலாம் சரி சரின்னு சொல்லிட்டு இருக்க? இந்த பாரு, உன் பொண்டாட்டியோட வாழ்ந்த வாழ்க்கை அதுக்குள்ளார உனக்கு கசப்பாயிடுச்சோ? இன்னொரு பொண்ணோட கல்யாணம் கட்டிக்கணும்ன்ற ஆசை மனசுக்குள்ள வந்துருச்சோ? சொல்லுடா.
அப்பா, இப்ப எதுக்கு இந்த மாதிரி வந்து கத்திட்டு இருக்கீங்க? என்கிட்ட எதை பத்தி கேட்காதீங்க.
ஓஹோ, அப்ப உங்க அம்மா காரி அவ இஷ்டத்துக்கு ஆட்டம் போடுவா, நீயும் அதை பார்த்துட்டு அமைதியா இருப்ப. அவ தாலியை கட்டுன்னு சொன்னா கண்ணை மூடிட்டு நீயும் கட்டிட்டு வந்துருவ, அப்படித்தானே?
ஆமா. எப்பா
என்னடா சொன்ன? என் மருமகளோட வாழ்ந்த வாழ்க்கை அதுக்குள்ளார எல்லாத்தையும் மறந்துட்டியோ? இன்னொரு பொண்ணு மறுபடியும் உன் வாழ்க்கையில பொண்டாட்டியை கொண்டு வரணும்னு ஆசை வந்துருச்சா? இல்ல உன் அம்மா காரி மாதிரி 200 பவுன் நகை, காரு, பங்களா, வீடு வீடு வசதின்னு எல்லாம் வர்றதுனால உங்க அம்மா சொல்றதுக்காண்டி சரின்னு சொல்லிக்கிட்டியா? சொல்லுடா. உன் ஆத்தாவு மாதிரி நீயும் பணத்தை காண்டி அலையிறியா? சொல்லுடா.
தோளுக்கு மீது வளர்ந்த பிள்ளையே கை நீட்டி அடிக்க கூடாதுன்னு நீ மட்டும் நாள கம்முனு கிடந்தேன். ஆனா இதுக்கப்புறம் நான் அப்படி இருக்க மாட்டேன். உன்னையும் திருத்த முடியாது, உன் அம்மாவையும் திருத்த முடியாது. ஏன்னா எனத்தோட தானே சேரும். அதான் இப்ப புரியுது. உங்க அம்மாவோட சேர்ந்துக்கிட்டு நீயும் ஆளே மாறிட்டேன்னு. இதுக்கு மேல உங்ககிட்ட பேசி ஒரு பிரோஜனமா இல்ல. என்னமோ பண்ணுங்க, எக்கடு கட்டுனா போக.
என்னைய பெத்த தாய் ஒரு பக்கம், தந்தை ஒரு பக்கம், கட்டிக்கிட்டு வந்த தாரம் ஒரு பக்கம், நடுவுல நான் யார் பக்கம்?
ஆராரோ ஆரிராரோ, ஏய் நீ தூங்கு செல்லோ பட்டு செல்லோ, ஏ சாமி கண்ணே அம்மா கண்ணே தூங்குடி செல்லோ. எப்பா ராசா, நீல கலர் மண்டையா தூங்குடா. அம்மாக்கு எக்கச்சக்க வேலை கிடக்கு பாத்துக்க. தூங்காம இப்படி கொட்டை கொட்டை முழிச்சுக்கிட்டு வாய பான பொழந்து கிடந்தா என்ன அர்த்தம் சொல்லு பாப்போம். ராத்திரியும் தூங்க விட மாட்டேங்கிற, இப்பயும் தூங்க மாட்டீங்க. உன்னை வச்சுக்கிட்டு நான் என்னத்தையும் செய்யறதுன்னு தெரியல. ஏடா நீல மண்டையா தூங்குடா.
ராணியக்கா,
வாங்கட்டி, என்ன முப்படையும் சேர்ந்தாப்புல வந்திருக்கீங்க? என்னது படையா? எக்கா, என்னைய பார்த்தா என்ன சொறி சரங்கு படை இருக்கிற மாதிரியா இருக்கு? எட்டி நான் அதை சொல்லிட்டு என்ன மூணு பேரும் சேர்ந்தாப்புல வந்திருக்கீங்களேன்னு கேட்டேன். ஏக்கா, நான் தான் உன் வீட்டுக்கு முன்னாடி வந்தேன். பார்த்தா எனக்கு பின்னாடி இந்த ரெண்டு பேரும் நடந்து வந்துட்டு இருக்கீங்க. எங்க போறேன்னு கேட்டா ராணி அக்கா வீட்டுக்கு தான் போறேன்னு சொல்லிச்சிங்க. அதே எல்லாரும் சேர்ந்தாப்புல வந்தோம்.
என்ன ராணி அக்கா, உங்க பிள்ளைய தொட்டியில போட்டு ஆட்டம் ஆட்டுன்னு ஆடிட்டு கிடக்கீங்க போல. ஆனா அவன் கொஞ்சம் கூட தூங்குற மாதிரி தெரியலையே. வாயா நான் வந்து பாத்துக்கிட்டு சிரிச்சுட்டே கிடக்கான்.
ஆமாம் டி, ராத்திரி எல்லாம் தூங்க மாட்டீங்க. சரி பகலையாவது கலந்து தூங்குவான்னு பார்த்தா அதையும் தூங்க மாட்டீங்க. நல்லா சூடு சூட வெளியே காய வச்சு உடம்பு மேல ஊத்தியாச்சு. என்ன பாட்டு பாடினா கூட தூங்க மாட்டீங்க பாத்துக்க. நம்மள போட்டு பாடா படுத்துறான். பிள்ளை இல்லையே பிள்ளை இல்லையேன்னு ரொம்ப கஷ்டமா கிடக்கு. பிள்ளை பிறந்துச்சுன்னு வச்சுக்க, என்னடா இது இப்படி ஒரு தொல்லையை கொடுக்குதுங்களேன்னு நினைச்சு அப்படியே கோவமா வருது. தூக்கி போட்டு அடிச்சிடலாமான்னு தோணுது. அதை சொல்லுக்கா, என் பிள்ளை கூட இப்படிங்க என்னைய பாடா படுத்துச்சு. அவன் படுத்தின பாடுல எப்பாச்சியோ சாமி ஒரு பிள்ளையா போதும், இன்னொரு பிள்ளை பக்கம் போகவே கூடாதுன்ற நினைப்பே வந்துச்சுன்னா பாத்துக்கங்களேன். அந்த அளவுக்கு இங்கிட்டும் அங்கிட்டுமா ஓடுது. அதுவும் இந்த காலத்துல இருக்க பிள்ளையா ஐயோ உட்கார வச்சு ஒரு இடத்துல உட்காருதுங்களா, இங்கிட்டுமா அங்கிட்டுமா ஓடி எல்லாத்தையும் இழுத்து போட்டு தள்ளி விட்டுருதுங்க. இங்க பாரு சின்ன பொண்ணு, இப்பவே நல்லா சாப்பிட்டு உடம்பு தேத்திக்க பாத்துக்க. ஏன்னா நீயே ஒல்லியே ஓன ஆட்ட கிடக்க. இன்னும் உன் பிள்ளை பிறந்ததுக்கு அப்புறம் அவன் பின்னாடி ஓடுறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும். எப்படியாப்பட்ட உடம்பு ஏறி போனா கூட உன் பிள்ளை பின்னாடி ஓடும் போது ஆட்டோமேட்டிக்கா உடம்பு குறைஞ்சிரும். நீ வேற ஒல்லியா இருக்கியா, அதனால இப்பவே நல்ல உடம்பு ஏத்தி வச்சுக்க, சரியா?
ஆமா, நானும் ஏத்த மாட்டேன்னு சொல்றேன். அது ஏன்னா தானே நானும் சட்டி சட்டியா அண்டா அண்டவா சோறு திங்க தான் செய்யறேன். ஆனா ஒன்னும் உடம்பு ஏறின படம் இல்ல
அதுக்கெல்லாம் நல்ல குணம் இருக்கணும்டி. வேலை பிடிச்ச உடம்பு என்னைக்கு ஏறாதுன்னு சொல்லுவாங்க
அப்படின்ற வார்த்தையெல்லாம் எவனாவது வேணா பிடிச்சவன் தான் சொல்லியிருப்பான். ஒல்லியா இருந்தாலும் குத்தம், குண்டா இருந்தாலும் குத்தம். குண்டா இருந்தா ஏன் குண்டா இருக்க, உடம்பு கம்மி பண்ணுன்னு சொல்ல வேண்டியது. ஒல்லியா இருந்தா ஏன் ஒல்லியா இருக்க, உடம்பு ஏத்துன்னு சொல்ல வேண்டியது. ஆக மொத்தத்துல ஒல்லியாவும் இருக்கக்கூடாது, குண்டாவும் இருக்கக்கூடாது, மீடியமா இருக்கணும்னா அதுக்கு நாங்க எங்க போறது சொல்லுங்க பாப்போம். இந்த பாரு வசந்திக்கா, நாம குண்டா இருக்குமா ஒல்லியா இருக்குமான்றது முக்கியம் இல்ல. நல்ல ஆரோக்கியமா எந்த ஒரு பிரச்சனையும் குறையும் இல்லாம இருக்குமா, அதுதான் முக்கியம்.
சரியா சொன்னடி சின்ன பொண்ணு.
மத்தபடி இந்த ஒல்லியா இருக்கிறவன் வேணா பிடிச்சவன் அதனால அவங்க உடம்பு ஏற மாட்டேங்குது இந்த மாதிரிலாம் யாராவது சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் ஓட ஓட விட்டு அடிப்பேன் பாத்துக்கங்க. உண்மையை சொல்ல போனா ஒல்லியா இருக்கிறதுல ஒரு பெரிய வரம். நம்ம இஷ்டத்துக்கு எவ்வளவு வேணா அள்ளி போட்டு சாப்பிடலாம், உடம்பே ஏறாதுல்ல. ஆனா நீங்க எல்லாம் கொஞ்சோண்டு சோறை தின்னா கூட 10 கிலோ எடை கூடி போயிடும் பட்டுன்னு. உடனே என்ன செய்வீங்க? உடம்பு குறைக்கிறதுக்கு பாடா போடுவீங்க, நடையோ நடையோன்னு நடப்பீங்க, கவலையோ கவலையோன்னு கவலையா கிடமா கிடப்பீங்க. ஆனா ஒல்லியா இருக்கிறவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஆமா ஆமா, நீ சொல்றதும் சரிதியா. ஒல்லியா இருக்கிற பிள்ளைங்க சேலை கட்டினாத்தியா நல்லா அழகா சிக்குன்னு கிடக்குங்க. இதுவே குண்டா பூசு நாப்புல இருக்கிற பொண்ணுங்க போய் ஏதாச்சும் புடவை கட்டிட்டா உடனே பூசணிக்காய்க்கு புடவை கட்டின மாதிரி கிடக்கா பாருன்னு சொல்ல வேண்டியது.
ஐயோ ராணி அக்கா, இந்த வார்த்தையை நான் சத்தியமா சொல்லல பாத்துக்கங்க. நம்ம வசந்தி அக்கா 4 முடி அக்கா தான் சொல்லிச்சு.
ஐயோ அக்கா, நான் சத்தியமா உங்களே சொல்லலக்கா, சும்மா குத்து வாக்குல பேச்சு வாக்குல தான் சொன்னேன். சரி சரி விடு, நீ என்ன தப்பா சொல்லிவிட்டே இருக்கிறது தானே சொல்லியிருக்கே, அதுக்கு என்ன செய்ய முடியும்? நான் அப்படி தானடி கிடைக்கே. எங்க அம்மாவெல்லாம் ஒல்லியத்தான் கடந்துச்சு, நான் தான் சின்ன பிள்ளையில இருந்து இப்படியே கிடக்கேன். ஒத்த பிள்ளைன்னு சோத்த ஓவரா ஊட்டி ஊட்டி வளர்த்து விட்டுச்சு. அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் இப்படியே இருக்கேன். உடம்பு குறைக்க முடியல, அதுக்கு என்ன செய்ய முடியும்? எனக்கு இப்படி இருக்கிறதே பிடிச்சிருக்கு. யார் என்ன சொன்னாலும் எனக்கு எதை பத்தி கவலை இல்லை. சரிதான் போட்டி. ஆமாக்கா, நீ ஒல்லியா நான் பாக்குறதுக்கு சகிக்காது பாத்துக்க. நல்லா குண்டா பூசு நாப்பில கண்டாட்டியா உன் முகமும் நல்லா அழகா இருக்கு. ஐஸ் வச்சது போட அடங்கு. ஏட்டி சரசா, என்ன ஒரு மாதிரியா நிக்க? வந்திருந்து ஒண்ணுமே பேசாம அமைதியா நிக்க, என்னாச்சு? அதானே வரும்போது கூட ஒரு வார்த்தை கூட பேசல. ஏட்டி சின்ன பொண்ணு, நீ தான் தொண தொணன்னு பேசிட்டே இருந்த. இவன் வாயை முடிக்கிட்டு வரும்போதே அமைதியா வந்தா என்னாச்சு? இன்னும் 2 நாள்ல என் புருஷனுக்கு கல்யாணம். யார் கூட? என் புருஷனுக்கு பிடிச்ச பொண்ணு கூட.
பாரு, என் புருஷனு கூட இன்னும் 2 நாள்ல கல்யாணம்.
ஏட்டிங்களா, என்னட்டி இப்படி சொல்றீங்க? என் புருஷனுக்கு பிறந்த நாளுன்ற மாதிரி எல்லாரும் சாதாரணமா சொல்றீங்க. ஏடி, உங்க புருஷனுக்கு இன்னொரு கல்யாணம் சொல்றீங்க, நீங்க என்னோட என்ன பேசாம அமைதியா கிடக்கீங்க? போய் அந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்த வேண்டாமா?
எதுக்கு நிறுத்தணும்? எதுக்கு தடுத்து நிறுத்தணும்? தடுத்து நிறுத்தினா மட்டும் அவங்களால திருத்தவா முடியும்? அதனாலக்கே அவங்க இஷ்டப்படி போகட்டும்னு விட்டாச்சு.
அதானே, ஒரு ஆம்பளை 1000 பொண்ணு கூட கல்யாணம் கட்டிக்கலாம், ஆனா அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு குறையவே தெரியாது. அதே மாதிரி பொம்பளைங்க பண்ணாங்கன்னா சும்மா இருப்பாங்களா சொல்லுங்க பாப்பா. கேட்டி, அதுக்குன்னு இப்படி அடி இருப்பீங்க? இங்க பாருங்க, நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுல இன்னொருத்தவங்களுக்கு பங்கு கொடுக்கலாம், படுக்கிற பாயில பங்கு கொடுக்கலாம், இருக்கிற வீட்டுக்கு பங்கு கொடுக்கலாம். ஆனா என்னைக்குமே நம்மளோட வாழ்க்கையில புருஷனுக்கு இன்னொரு பொண்ணோட பங்கு கொடுக்கவே கூடாது பாத்துக்க. எனக்கு வர ஆட்டத்துக்கு அவனை அடிச்சு உடைச்சு உடம்புல இருக்கிற மொத்த நுங்கையும் எடுக்கணும் போல கிடக்கு. ஆனா போனா போது நான் அமைதியா இருக்கேன்.
கரெக்டா சொன்னடி ஏக்கா. இந்த காலத்துல இருக்கீங்களா ஒரு பொண்டாட்டியை கட்டிக்கிட்டே சமாளிக்க முடியல, வீட்டு செலவையும் பார்க்க முடியலன்னு புலம்புறாங்க பத்தியா? அது அத்தனை பொய், வாய் வாத்திக்கிட்டு அப்படி சொல்றாங்க. ஆனா உண்மையிலேயே இன்னொரு கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டுன்னு வச்சுக்க, கண்டிப்பா வாயை பொழந்துக்கிட்டு உடனே கல்யாணம் பண்றதுக்கு ரெடி ஆயிடுவாங்க.
கேட்டி போது போது நிப்பாட்டுங்க சரியா? உங்க புருஷங்க வேணா அப்படி இருக்கலாம், எங்க புருஷன்லாம் அப்படி கிடையாது. ஏக்கா நீ வேற, என் புருஷனுக்கு பணம் கொடுக்குறேன்னு சொன்னா போதும் 10 பொண்ணு கூட கட்டிப்பான். என் புருஷன்லாம் அப்படி இல்லப்பா. அப்படியா? நான் அண்ணன் வருது, அதுக்கிட்டே கேட்டுருவான். என்னங்க என்னங்க, ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னம்மா ராணி?
என்னங்க, என்னை உங்களுக்கு பிடிக்குமா?
<laughs> அடக்கி இருக்கு பைபுல. இது என்ன கேள்வி? பிடிக்காமலே ரெண்டு புள்ளைய பெத்துக்கிட்டோம்.
ஐயோ என்னங்க, எல்லாரும் இருக்காங்க, பார்த்து பேசுங்க.
சரி அதை விடுங்க. இப்ப கடவுள் உங்களுக்கு நேரடியாக வந்து ஒரு வரம் கொடுக்குறாராம். உங்களுக்கு நல்ல அழகான ஒல்லியான அறிவுள்ள வெள்ளையான அடக்க ஒடுக்கமான ஒரு பொண்ணு உங்களுக்கு பொண்டாட்டியா கொடுக்குறாருன்னு சொன்னா அப்ப நீங்க என்ன செய்வீங்க?
எப்ப கல்யாணம் வைக்கலான்னு கேப்பேன்.
உங்களை ஏடி என்னடி கேக்க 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 சிரிச்சிட்டு கிடக்கீங்க? போத போத நீ பாட்டுக்க. கேக்கா பாத்தியா என்னமோ உன் புருஷன் பெரிய யோகேஸ்வரர் மாதிரி பேசுனே. உன் புருஷன் மட்டும் இல்ல, எல்லாருமே அப்படிங்க. அவங்க லைஃப்ல இன்னொரு சான்ஸ் வந்துன்னா கண்டிப்பா விட மாட்டாங்க. சரி, இந்த மனசை இப்படி பேசுவாருன்னா கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. சரி விடுக்கா. ஏடி சின்ன பொண்ணு சரோசா, உங்க புருஷனுக்கு கல்யாணம் வச்சிருக்குன்னு சொல்றீங்க, இப்ப அடுத்து நீங்க என்னதான் பண்ண போறீங்க? வேற என்ன, கல்யாணத்துக்கு கிளம்பி போய் அச்சத்தை போட்டுட்டு நல்லா இருங்கன்னு சொல்லிட்டு 400 ரூபாய் மொய் எழுதிட்டு வர வேண்டியதா.
நான்லாம் கண்டு விட மாட்டேன். எங்கன்னா போகட்டும்னு சட்டை கூட பண்ண மாட்டேன்.
அப்படியெல்லாம் விடக்கூடாது சின்ன பொண்ணு. நம்ம புருஷன் கல்யாணத்துல நாம இல்லாமலையா போய் பாப்போம். அவங்க வேற ஒரு பொண்ணோட எப்படி சந்தோஷமா சிரிச்சு பேசுறாங்கன்னு தான் பாப்போமே. நம்மள பார்த்த உடனே பேச்சு மூச்சு இல்லாம ஆப் ஆயிடுவாங்க பாத்துக்க. பின்ன நீ ஏதாவது உன் புருஷனுக்கு ஆப்பு வைப்பியல, அதனால அமைதியா இருப்பாங்க. இருந்தாலும் வேற ஒரு பொண்ணோட ஒட்டி உராசிக்கிட்டு சிரிச்சு பேசிக்கிட்டு கொஞ்சம் கொலாவிக்கிட்டு ஏ எப்படிடா முதல்ல இரவு கொண்டாடலான்னு யோசிக்கிறாங்க பத்தியா? அந்த முகர கட்டிய போய் பார்க்கணும். இதுக்காகவே அந்த ஜேம்ஸோட கல்யாணத்துக்கு நான் கண்டிப்பா கலந்துக்கதே போறேன். அங்க போய் என்ன நடக்குதுன்னு பாப்போம். இந்த உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? என் புருஷன் கல்யாணம் ஆன விஷயத்தையே மறைச்சுவிட்டு இன்னொரு பொண்ணு கயித்துல தாலியை கட்ட போறான். அந்த கண் கொள்ளாத கேச்சிய நானும் என் கண்ணால பார்க்கணும்ல. அதுக்காகவே கண்டிப்பா நான் போக தான் போறேன். All the best, all the best. ஆனா வீட்ல யார் இருக்கிறது? என் வீட்டுக்குள்ள நான் இல்லாம வேற யார் இருப்பாங்க? நான் சொல்லல இவளுக்கு வாய் கொழுப்பு கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுன்னு. சரி விட்டுட்டு வந்த வேலையை போய் பாருப்பா. என்னடா இது அதிசயமா இருக்கு, பாரி நாட்டியும் பக்கத்து வீட்டு பண்டியும் சேர்ந்தாப்புல வந்திருக்காங்க. அதுவும் நம்ம வீட்டுக்கு திடீர்னு என்ன விஷயம்? வாங்கிட்ட சொல்லணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் சொல்லுறேன். எல்லா இன்ஃபர்மேஷனும் உனக்கு ஏற்கனவே வந்திருக்கும். அந்த இன்ஃபர்மேஷன் உன் ஃப்ரெண்டுக்கும் போய் சேர்ந்துருக்கோம்னு எனக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் சொல்லுறேன், இன்னும் 2 நாள் என் மவனுக்கு கல்யாணம் வச்சிருக்கேன். கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்து எட்டி கூட பாத்துறாதீங்கன்னு சொல்லலான்ற ஒரு எண்ணத்துல தான் வந்தேன். ஆனா ஐயோ பாவம், அப்பா இல்லாம அனாதையா கிடக்க, சொந்த பந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாரும் இல்ல உனக்கு. உனக்குன்னு இருந்த ஒரே துணை உன் ஃப்ரெண்டு, அது கூட அவ வீட்டுக்கு ஓடி போயிடுச்சே. இனி சோத்துக்கு நீ என்ன பண்ணுவ? நீங்க என்ன சொல்ல வந்தீங்க அதை மட்டும் சொல்லிட்டு போங்க, தேவையில்லாததுல பேசுற வேலை வச்சுக்காதீங்க. இந்த கோவத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. இட்லி கடை கடை போட்டு பொழப்பு நடத்திருக்கியே, அதே உன் பொழப்புக்கு ஒரு வழி பண்ணலான்னு வந்தேன். என் மாவன் கல்யாணத்துக்கு காலையில ஒரு 40 பேருக்கு இட்லி சட்னி சாம்பார்னு நல்லா வாய்க்கு ருச்சியா சமைச்சு போடணும். இதை விட ஒரு நல்ல கேட்டரிங்க கிட்ட ஆள் கொடுக்கலாம் தான் சொன்னேன். ஆனா இவதியா கேட்காம உன்கிட்ட கொடுக்கலான்னு சொன்னான். அதுவும் உனக்கு ஒரு விதத்துல ஒரு உதவியா இருக்கும்ல. உன் ஃப்ரெண்டு தான் உன்னை விட்டு ஓடி போயிட்டே, வர பணத்தை வச்சுக்கிட்டு உன் பொழப்பு பார்க்கலாம்ல. அதனால தான் வந்தேன். இன்னும் 2 நாள்ல என் மவனுக்கு கல்யாணம் நடக்க போகுது. காலையில சாப்பிட்றதுக்கு இட்லி சாம்பார் சட்னி வடை பூரி பொங்கல்னு எல்லாத்தையும் ஒரு 40 பேருக்கு செஞ்சு கொடுத்துரு. பணம் எவ்வளவு வேணுமா சொல்லு, வாங்கிக்க.
இந்த கேட்டரிங் சர்வீஸை நம்ம பண்ண முடியாதுன்னு சொன்னா அப்புறம் இந்த கல்யாணத்துக்கு போக முடியாது. அப்புறம் அவங்க என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எதுவும் நமக்கு தெரியாமலே போயிடும். அதனால இந்த சர்வீஸை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கல்யாணத்தை எப்படியாச்சும் தடுத்து நிறுத்தத்துக்கு முயற்சி பண்ணுவோம். இந்த பாருட்டி, கல்யாணத்தை நிறுத்தணுன்றதுக்காண்டி சாப்பிடுற சாப்பாட்டுல எதையாச்சும் கலந்து கொண்டாந்து எடுத்துட்டு வந்து வச்சிடாத மாவளே. அப்புறம் நீ தான் ஜெயில போய் களி திங்கணும் பாத்துக்க. ஏன்னா சம்மதி வீட்டுக்காரருக்கு பெரிய பணக்காரருக்கு போலீஸ் பந்தாவோட வந்து இருப்பாங்க, பார்த்து நடந்துக்க. ரொம்ப சந்தோஷம். நீங்க சொன்ன மாதிரி 40 பேருக்கு நான் செஞ்சு கொடுத்துறேன். அப்புறம் ஏட்டி தனலட்சுமி, வந்த வேலை சிறப்பா முடிஞ்சிச்சு, வா போவோம். கிழவிக்கு கொழுப்பு பாரு. ஐயா பாவனு எனக்கு சாப்பாடு ஆட பிச்சை போட்டு போறியா? இரு, உனக்கு இருக்கு. ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி இந்த கல்யாணத்தை நிறுத்தாம விட மாட்டேன்.